Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். மார்கழி 14ஆம் நாளுடைய விளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். அதிகாலை ஒரு 4 மணியிலிருந்து காலை 7 மணி வரைக்கும் நான் செய்த வேலைகளை வந்து ஒரு நல்ல என்ன சொல்கிறதுனா ஒரு குட் வைப்ரேஷனோட உள்ள வேலையை வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நல்ல விஷயங்களை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம மனசும் வந்து நல்ல விஷயங்கள் வந்து சிந்திக்க தோணும். அதனால தான் எனக்கு தெரிஞ்ச மாதிரினா நல்ல நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி சேனலை வந்து இது புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டே மறக்காமல் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 4:20 டைம் வந்து ஏற்றிட்டேன். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறைக்கு போய் பிரம்ம முகூர்த்த தீபம் எப்போதுமே வச்சு விட்டுட்டு ஒரு ஊதுபத்தி வந்து ஸ்டாண்டில் வச்சு விட்டுட்டு பார்த்திங்கன்னா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுவேன். என்னென்ன வேண்டுதல்கள்லாம் வச்சுட்டு பார்த்திங்கன்னா லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு மற்ற மற்ற வேலைகள்லாம் இந்த அடுத்தடுத்த வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிப்பேன். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நம்ம வந்து தவற விட்டுட்டு மற்ற வேலைகள்லாம் பார்த்தோம்னா நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சுமே வந்து பலன் இல்லாமல் போயிடும். அதனால் நான் ஷார்ட்ஸு கூட நேற்று வந்து சொல்லியிருப்பேன் இல்லையா, அது மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து புதுசாக செய்கிறவங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வேண்டுதல்கள் வந்து அனிதா அம்மாக்காக வந்து வேண்டியிருந்தேன். சிஸ்டர்னு சொல்ல மாட்டேன், நேற்று தான் வந்து சொன்னீங்க உங்களோட ஏஜ் அப்புறம் வந்து உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் பரவாயில்ல இருக்க என்னோடய குடும்பத்துக்காக இன்னும் கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி காலையில் வந்து வேண்டியிருந்தேன். உங்களுடைய உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரமே நல்லபடியாக நல்லா ஹெல்த்தியாக வந்து இருப்பீங்க. உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் அடிக்கடி இந்த முருங்கைக்கீரையெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து நம்ம நாள் என்ன சொல்கிறது வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். எதை நோக்கி ஓடுறோம்னே தெரிய மாட்டுது இல்லையா? வேலை வேலை காலையில் முழிச்சதுலேருந்து பார்த்திங்கன்னா நைட்டு தூங்குற வரைக்கும் வேலை இருக்க தான் செய்யுது. அது வருஷம் ஃபுல்லும் பார்த்தாலும் அடுத்த வருஷத்தில் அடுத்த நாளும் பார்த்திங்கன்னா அந்த வேலை தொடர்ந்தது. அந்த மாதிரி நமக்கு பெண்களுக்கு வீட்டில் இருக்க பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓய்வே கிடையாது. நம்ம தான் கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது என்ன பண்ணணும், நமக்கான நேரத்தை ஒதுக்கி கொஞ்சம் நம்மளோட ஹெல்த்தை பார்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம் ஹெல்த்துங்கிறது. எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா வேலை வேலைன்னு பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போல்லாம் எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியலை.
விழிஞ்சதுலேருந்து பார்த்திங்கன்னா நைட்டு வரைக்கும் வேறு ஏதாவது பார்த்துட்டே தான் இருப்பாங்க. அப்போ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இடையில இடையில, வேலை ஓயவே மாட்டேது இந்த வீட்டில் மட்டும் அப்படின்னு. அப்போல்லாம் தெரியல, நம்ம விளையாட்டுத்தனமாக இருந்தோம். இப்போ நம்ம ஒரு குடும்ப ஹிஸ்ட்ரி ஆன பிறகு தான் அதனோட அருமைகள்லாம் தெரியுது இல்லையா? அந்த மாதிரி தான் லைஃப் வந்து போய்கிட்டே இருக்குது. அதனால் எல்லா பெண்களுமே முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் நிறைய வந்து எடுத்துக்கணும். அப்புறம் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான சாப்பாடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கவனித்து வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அனிதா அம்மா உங்களுக்காகவும் நான் வந்து வேண்டிக்கிட்டேன். சிஸ்டர்னு இனிமேல் கூப்பிட மாட்டேன், அம்மான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா நேற்று வந்து சொன்னீங்க இல்லையா, அம்மா வயசு தான் இருக்கிறீங்க நீங்கள், அதனால் அம்மான்னு கூப்பிட்டேன். சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து சரியாயிரும், எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உமாதேவி சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்களோட குழந்தை வந்து பொண்ணு வந்து 10th படிக்கிறாங்க, கலையரசி, நல்ல மார்க் வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து வேண்டிக்கங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவும் இன்றைக்கி வந்து வேண்டியிருந்தேன். உங்களுடைய பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்கணும் சிஸ்டர். நல்லா அவங்கள வந்து அதிகாலை நேரத்தில் எழுந்திக்க சொல்லிடுங்க. எழுந்திக்க சொல்லி படிக்க சொல்லுங்கள். நல்லா வந்து மெமரி பவர் வந்து அதிகமாக இருக்கும் அதிகாலை நேரத்தில் வந்து படிக்கும்பொழுது. புரியாத சப்ஜெக்ட்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி போலலாம் எழுப்பி விட்டுருங்க. நீங்கள் எழுந்திக்கிற நீங்களுமே சொன்னீங்க, நானுமே வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து வைக்கிறேன் சிஸ்டர்னு சொன்னீங்க. அதே மாதிரிக்கா உங்கள் பொண்ணுமே அந்த நேரத்தில் வந்து எழுப்ப விட்டுட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான நல்லா படிக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா 10th அப்படிங்கிற போது ரொம்ப ஒரு ப்ரெஷர் வந்து கொடுப்போம் இல்லையா, நல்லா மார்க் எடுக்கணும், நல்லா அடுத்தடுத்து ஃப்யூச்சருங்கிறது பார்த்திங்கன்னா இதுலேருந்து தான் ஆரம்பிக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா மதிப்பெண் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாக தான் இருக்கும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு தான் தெரியும், நமக்கு கூட அதிகமாக ஒன்றும் தெரியாது. அப்படி இருக்க பொழுது காலை நேரத்தில் பாப்பா வந்து எழுந்திக்க சொல்லி படிக்க வைங்க. நல்லா அவங்களுக்குமே வந்து மனசுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். படிப்பை பற்றின ஒரு ஆர்வம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். நல்லா மதிப்பெண் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து உதவும். இன்றைக்கி வீடியோ லாகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 சிஸ்டர் வந்து முன்னாடி வந்து சொல்லியிருந்தாங்க, அக்கா நானுமே 48 நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்கிறேன், ஆனால் வந்து எந்த ஒரு பலனுமே இல்லை, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு விஷயம் மட்டும் நம்ம லைஃப்பில் வந்து தெரிஞ்சுக்கணும் என்னென்னா, நமக்கான நான் நிறைய விளாகில் வந்து சொல்கிறதான், ரிப்பீட்டடாக அது சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு விஷயம் நமக்கு வந்து நடக்கணும் அப்படிங்கிற பொழுது அதற்கான கால நேர சூழ்நிலைகள் வந்து கூடி வரணும். கூடி வந்தால் தான் அது வந்து கரெக்டாக நமக்கான நேரத்தில் வந்து கரெக்டாக அது வந்து நடக்கும். அந்த நடக்கக்கூடிய கால நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா உதவிகரமான ஒரு நேரமாக இருக்கும். நமக்கு இப்போ நடந்திருந்தால் கூட நம்ம அந்தளவுக்கு வந்து சந்தோஷப்பட்டிருக்க மாட்டோம். அப்போ வந்து அடுத்து நடக்க போகும்போது பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலை நடக்கும் இல்லையா, நம்ம வேண்டின ஒரு விஷயம். அப்படி இருக்க பொழுது நமக்கு மனசுக்கு வந்து ஒரு மன திருப்தி வந்து அதிகமாக இருக்கும். காக்க வச்சு எந்த ஒரு பொருட்களுமே கிடைக்கிறதுல பார்த்திங்கன்னா அது ஒரு அதீத ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா. அந்த மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் வந்து கண்டிப்பாக வேண்டியிருக்கீங்க, 48 நாட்கள் தீபம் வச்சு உங்களுடைய வேண்டுதல்களை வேண்டியிருக்கீங்க அப்படிங்கிற பொழுது அது வந்து வீணாகவே போகாது சிஸ்டர். நான் வந்து சொல்கிறேன், எல்லா சிஸ்டருக்குமே தான் சொல்கிறேன், பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு எந்த ஒரு பலனுமே இல்லை அப்படின்னு நினைக்கிற அனைத்து சகோதரிகளுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், பொறுமையாக வந்து இருங்க.
ரொம்ப எதிர்பார்த்து எதிர்பார்த்து தீபம் வந்து வைக்க வேண்டாம். இது என்ன சொல்கிறதுனா, ஒரு யதார்த்தமாக நம்ம காலையில் எழுந்துச்சி நம்மளோட வேலைகளை இதுவும் ஒரு வேலை அப்படின்னு நினச்சிட்டு வந்து தீபம் வைக்க பழகுங்க. அப்படியே லைஃப் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த படிநிலைக்கு வந்து நம்மளை உயர்த்தி கொண்டு போய்கிட்டே இருக்கும். அது நமக்கு வந்து கண்கூடாக வந்து நம்ம பார்ப்போம். இது எப்படி எல்லாமே எப்படி நடக்கும்னா, நம்ம வந்து ஒரு மனசு ஒருநிலைப்படுத்தி நம்ம வந்து தீபம் வைக்கணும். எனக்கு வந்து அந்தந்த விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்டு கான்செப்டோடையே நம்ம வந்து தீபம் வச்சோம்னா அது வந்து நமக்கு வந்து அது நடக்கலைன்னா மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தீபம் வைக்கும் பொழுது அழகான எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு நம்மளோட வேண்டுதல் வந்து இந்த பிரபஞ்சத்திட்ட அது நம்ம தேடி வந்து நிறைய விஷயங்களும் வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும்.
இந்த பிரபஞ்சத்திட்ட சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா
இது வந்து உண்மையான விஷயம். அதனால் பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு விதையை வந்து நம்ம மண்ணில் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து முளைக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். நம்ம போட்ட உடனே வந்து எதுவுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா அது நம்மளுடைய ஒரு அறியாமைன்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கிறோம்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வந்து என்ன சொல்கிறதுனா முயற்சியை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரு நேரத்தில் அது வந்து நமக்கே தெரியாமல் அதிகப்படியான ஒரு விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். அதனால் மன சோர்வை வந்து சோர்வுப்படாதீங்க. ஏன்னா வந்து எனக்குமே புரியுது. ஏன்னா ஒரு தீபம் வைக்கிறேன் அப்படிங்கிற பொழுது அதற்கான எண்ணெயாக இருக்கட்டும், திரியாக இருக்கட்டும், நம்மளோட நேரமாக இருக்கட்டும், அனைத்தையுமே நம்ம வந்து என்ன சொல்கிறதுனா பயன்படுத்தி தான் ஒரு தீபம் வந்து நம்ம வைக்கிறோம். அப்படிங்கிற பொழுது அதற்கான பலன் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காம இருக்கவே இருக்காது. தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்குங்க. நானுமே ஆரம்ப கட்டத்தில் இப்படி தான் வந்து நம்ம நிறைய பேர் சொல்கிறாங்களே இந்த பிரம்ம முகூர்த்த தீபம்லாம் வைக்கிறது நல்லது, ஆனால் நம்ம வச்சுக்கிட்டே இருக்கோம், எந்த ஒரு பலனுமே இல்லையே ஏன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான ஒரு குழப்பங்கள் இருக்குது. வைக்காமலே இருக்கலாமா, இது தீபம் வச்சுக்கிட்டு இங்கே வேஸ்ட்டாக எல்லாமே என்ன தான் வேஸ்ட்டாக போகுது, திரி தான் வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லிட்டு நானும் நினச்ச காலங்கள்லாம் உண்டு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் 3:30 மணிக்கு நான் பிரம்ம முகூர்த்த தீபம் வச்சேன். அந்த நாள் வந்து என்னோடய லைஃப்பில் மறக்கவே முடியாது. நிறைய மிராக்கிள் வந்து எனக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்துச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையோடு பொறுமையாக வந்து வைங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த படிநிலைகளை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு நீங்கள் வந்து போவீங்க. அது வந்து கண்கூடாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ உயரத்துக்கு போகணுமோ அந்த உயரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் நம்மளை வந்து கொண்டுட்டு போய் சேர்க்கும். இது வந்து முழுக்க முழுக்க என்னோடய லைஃப்பில் வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்தான். ஈகோ வந்து நமக்கு வந்து குறைஞ்சி போயிடும். ஈகோ வந்து அதிகமாக குறைஞ்சிட்டாலே நீயா நானா அப்படிங்கிற ஒரு போட்டி வந்து இருக்காது. இதை அனைத்துமே கொடுக்குறது பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் தான். காலையில் வந்து தீபம்லாம் வச்சு விட்டுட்டு அப்படியே தண்ணியுமே போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது எங்கள் ஊர் எல்லையம்மன் நிறைய டைம் பார்த்து காமிச்சிருக்கேன் இல்லையா? பாசிட்டிவாக இருக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து காமிக்கும் போது, கோவிலை காமிக்கும் போது. அதனால தான் இதை ஒரு கிளிப்பிங் வந்து எடுத்து கொடுக்குறேன். நல்ல அமைதியான ஒரு இடம். அப்புறம் காலையிலே பாப்பா தம்பிக்கும் வந்து பார்த்திங்கன்னா டீலாம் போட்டு குடிச்சிட்டு அப்புறம் மற்ற மற்ற வேலைகள், காலை டிஃபன் இந்த மாதிரிலாம் சாப்பாடெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மார்னிங் விளாக் வந்து உங்கள் கூட அழகாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
எப்போதும் போல் சேனல் வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்த்திங்கன்னா நல்ல பாசிட்டிவான கமெண்ட்ஸ்லாம் நிறைய சிஸ்டர் வந்து கொடுக்குறீங்க. உங்கள் அன்பிற்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி வந்து நான் சொல்லிக்கிறேன். அப்படியே எனக்கு எனர்ஜெட்டிக் வந்து ரொம்ப அதிகமாகுது நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்குமே. ரொம்ப ரொம்ப நன்றி வந்து சொல்லிக்கிறேன். எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்த விளாகில் வந்து இன்றைக்கி விளாகில் வந்து சொல்லுங்கள் யார் யாருக்கெல்லாம் வந்து நான் வேண்டுதல் வைக்கணும்னு அடுத்த விளாகில் சொல்கிறேன். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். மனதார என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். மறக்காமல் வந்து ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. லைக் பண்ண பண்ண தான் யூடியூப் வந்து நிறைய பேருக்கு வந்து சஜஷன் கொடுக்கும். யாருக்காவது உதவும் இல்லையா, நம்மளுடைய சகோதரிகளுக்கு வந்து யாருக்காவது உதவும். அதனால தான் சொல்கிறேன். வீடியோ பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றி.